உலகம் முழுவதும் வாழக்கூடிய Kadavul Arul TV நேயர்கள் அனைவருக்கும் உங்கள் தாம்பரம் ஸ்ரீ வாராகி ஈசநேசன் சுவாமியுடைய நல்லாசிகள், வாழ்த்துக்கள். ஜெய் வாராகி, ஜெய் ஜெய் வாராகி. ஓம் ஆதித்யாய ச சோமாய மங்களாய புதாய சாம் குரு சுக்ரசனீப்யஸ்ச ராகவே கேதவே நமோ நமஹ. ஆதித்யாதி நவகிரகதேவதாபியோ நமஹ. ஸ்ரீ குருப்யோ நமஹ. எல்லாம் வல்ல என் குருநாதரையும் ஆதித்யாதி நவகிரகங்களையும் என்னுடைய குலதெய்வத்தையும் வணங்குகிறேன். செப்டம்பர் மாத ராசி பலன்கள். உலகம் முழுவதும் வாழக்கூடிய என் அன்பு பக்தர்களே, செப்டம்பர் மாத ராசி பலன்கள். சூரிய பகவான் தன்னுடைய சொந்த வீடான சிம்மத்திலே ஆட்சி பலம் பெறுகின்ற அற்புதமான ஒரு மாதம். எப்பொழுதுமே சூரியனை அடிப்படையாக கொண்டது தான் மற்ற எல்லா கோள்களும் கிரகங்களும். அதெல்லாம் வலுவான கிரகம் சனியாக இருக்கலாம், குருவாக இருக்கலாம், ரொம்ப வேகமான கிரகம் செவ்வாயாக இருக்கலாம், பணத்தை வாரி வழங்கக்கூடிய குரு சுக்கிரனாக இருக்கலாம். அப்போது எத்தனை வலுவான கிரகங்கள் இருந்தாலுமே கூட சூரியன் தான் ரொம்ப முக்கியம். அப்பேற்பட்ட சூரிய பகவான் ஆட்சி பலம் சிம்மத்தில் ஆட்சி பலம் பெறுகின்ற ஒரு அற்புதமான மாதமாக இந்த செப்டம்பர் மாதம் திகழ்கிறது. அப்போ இந்த செப்டம்பர் மாதத்தை பொறுத்தவரையில் மேஷம், சிம்மம், அதே போல் கும்பம் மற்றும் விருச்சகம் இந்த ராசிக்கெல்லாம் ஒரு சிறப்பான பலன்கள் இந்த மாதம் அமைகிறது. இது போக பனிரெண்டு ராசி அன்பர்களுக்கும் உலகம் முழுவதும் வாழக்கூடிய, நீங்கள் என்ன ஊரில் எந்த கண்ட்ரியில் இருந்தாலும் சரிதான், அப்போ உலகம் முழுவதும் வாழக்கூடிய அத்தனை ஜீவராசிகளுக்கும் பன்னிரெண்டு ராசி அன்பர்களுக்கும் இந்த ஆவணி மாதம் பொதுவாக சிறப்பானதாக இருக்கும். ஏன்னா சூரியன் சிறப்பான முறையில் இருக்கிறார். காலபுருஷனுக்கு அஞ்சாம் பாவத்தில் தன்னுடைய சொந்த வீட்டில் ஆட்சி பலம் பெறுகின்றார். ஏன்னா இப்போ சனி வேற வக்ரம் அடைஞ்சிருக்கிறாரு. சூரியனுக்கு சனியுடைய பார்வை கிடைக்கல. சனி சூரியன் சேர்க்கை இருக்குமே ஆனால் அது அரசாங்கத்துக்கே ஆபத்து ஏற்பட்டிருக்கும். இப்போ கூட பார்த்தீங்கன்னாக்கா வங்காளதேசத்தில் நம்முடைய அருகாமையில் இருக்கக்கூடிய ஒரு நாடு வங்காளதேசம். இந்த பங்களாதேஷில் இப்போ இராணுவ புரட்சி ஏற்பட்டிருக்கு. இந்த பக்கம் பாகிஸ்தான்லேயும் பிரச்சனையாக இருந்துக்கிட்டு இருக்கு. அதே போல் ஈராக் அங்கேயும் கொஞ்சம் ப்ராப்ளமாக இருந்துக்கிட்டு இருக்கு. அப்போ இந்த கிழக்கிந்திய அந்த அந்த நாடுகளுக்கெல்லாம் பிரச்சனைக்கு காரணம் இந்த சனி பகவானுடைய வக்ரம். அதை போல் இந்த செப்டம்பர் மாதம் சனி சூரிய பகவான் சிம்மத்தில் இருக்கும்போது ஒருவேளை சனி பகவான் நார்மலான பொசிஷனில் கும்பத்தில் இருப்பாரே ஆனால் அது பன்னெண்டு ராசிக்கும் அந்த அரசாங்கத்துக்கே கூட அது பிரச்சனையாக இருந்திருக்கும்.
நல்ல வேளை அந்த சனி பகவான் வக்ரம் அடைஞ்ச காரணத்தினால் பன்னிரெண்டு ராசி அன்பர்களுக்கும் நல்ல சுபத்துவமான பலன்கள் அரசாங்கத்துக்கும் அரசியல் தலைவர்களுக்கும் நாட்டுக்கும் நாட்டு மக்களுக்கும் விவசாயத்திற்கும், மாடு கன்று வச்சிருக்கக்கூடியவங்க, தோட்டந்துறவு வச்சிருக்கக்கூடியவங்க, நீர்ப்பாசனத்தை நம்பி இருக்கக்கூடியவங்க, மெயினாக விவசாயம் செய்யக்கூடிய என் அன்பு சகோதர சகோதரிகள், அப்போ இவங்க பொதுவாகவே இந்த நாட்டிற்கு இந்த செப்டம்பர் மாதம் ஒரு சிறப்பான நல்ல புண்ணியமான பலன்களை தரப்போகுது. ஒரு புண்ணியமான மாதம்னு சொன்னால் கூட அது ஏற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். காரணம் என்னன்னு கேட்டிங்கனாக்கா, சூரியனோடு இணைந்த புதன் பகவான் இரண்டு பதினொன்று கூடியவன் சூரியனுக்கு ரெண்டு பதினொன்று கூடிய புதனும் அங்கே சிம்ம சிம்ம ராசியிலே அமைந்திருக்கிறார். குரு நாலு பத்தாக அமைந்திருக்கிறார். அதே போல் ராகுவும் கேதுவும் கூட இங்கே கீழே இறங்கி உத்திரட்டாதி நட்சத்திரம் இறங்கி கீழே வந்துக்கிட்டு இருக்காங்க. அப்போ பொதுவாக இந்த செப்டம்பர் மாதத்தை பொறுத்தவரையில் சனியுடைய நட்சத்திரத்தில் ராகுவும், இந்த பக்கம் பார்த்தீங்கன்னாக்கா அஸ்தம் நட்சத்திரத்தில் கேதுவும், அதே போல சதயம் நட்சத்திரத்தில் சனி பகவானும் சஞ்சாரம் செய்கிறார்கள். அப்போ இந்த செப்டம்பர் மாதத்தை பொறுத்தவரையில் அரசாங்கம், அரசியல் தலைவர்கள், சினிமா துறையை சார்ந்தவர்கள், மடாதிபதிகள், ஆன்மீக பெரியோர்கள், ஆன்மீகத்தில் ஈடுபட்டிருக்கக்கூடியவர்கள், தலைமை பொறுப்பேற்று நடத்தக்கூடியவர்கள், எஜமானர்கள், இவங்க எல்லாருக்குமே இந்த செப்டம்பர் மாதம் ஒரு சிறப்பான மாதமாக, ஒரு வளர்ச்சியான மாதமாக அமைகிறது. அதே போல் வேலை வாய்ப்புகளுக்கும் சிறப்பாக இந்த மாதம் அமைய போகுது. நல்ல பொசிஷன், நல்ல ஒரு ரேங்க்கு அல்லது ஒரு டெவலப்மெண்ட் எதிர்பார்க்குறீங்க, ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் எதிர்பார்க்குறீங்கன்னா அந்த வளர்ச்சி உங்களுக்கு கொடுக்க காத்திருக்கிறார் சூரியனும் குருவும். ஸோ இந்த செப்டம்பர் மாதம் உங்கள் ராசிக்கு எப்படி இருக்குது, உங்களுக்கு என்ன சொல்லுது? பொதுவாக செப்டம்பர் மாதம் சிறப்பாக இருக்குது. உங்கள் தலையெழுத்து, உங்களுடைய பிறப்பு ஜாதகம் அதுக்கு ஒத்துப்போதா, இந்த வளர்ச்சியை அது ஏற்றுக்குமா, உங்களுக்கு நல்லது நடக்குமா அப்படிங்கிறத உங்கள் பிறப்பு ஜாதகம் தான் பேசும். வாருங்கள், உங்கள் ராசிக்கு என்ன சொல்லுதுன்னு பார்க்கலாம். அன்பார்ந்த ரிஷபராசி நேயர்களே, இந்த செப்டம்பர் மாதம் அருமையான மாதமாக ரிஷபத்துக்கு அமையுது. காரணம் என்னன்னு கேட்டிங்கனாக்கா, உங்களுடைய ராசிநாதன் சுக்கிரன் உங்கள் ராசிக்கு நாலாவது வீட்டில் அமைந்திருக்கிறார். அதோட கூட உங்கள் ராசிக்கு நாலாம் அதிபதினு சொல்லக்கூடிய சூரியன் அதி அற்புதமான முறையில் அமைந்திருக்கிறார். சுகஸ்தானம் வலுப்பெறுகிறது. சுகஸ்தானம் நல்லா ஜோரா அதிகார தோரணையோடு இருக்கு, பவர்ஃபுல்லாக இருக்கு. அப்போ குடும்ப வாழ்க்கை மிக சிறப்பான முறையில் அமைய போகிறது ரிஷபராசி நேயர்களே. குடும்பத்தில் உங்களுக்கு ஏதேனும் சண்டை சச்சரவுகள் இருக்குமேயானால், பிரச்சனைகள் இருக்குமேயானால், அந்த பிரச்சனைகள் எல்லாம் விலகி நல்ல முறையில் பிரிந்த உறவுகள் மீண்டும் ஒன்று சேருவதற்கு வாய்ப்புகள் உண்டு எனதருமை ரிஷபராசி நேயர்களே. பிரிந்த உறவுகள் மீண்டும் ஒன்று சேரும். அதோடு மட்டுமல்ல ரிஷபராசி நேயர்களே, அது கணவன் மனைவியாக இருந்தாலும் சரிதான், அல்லது அப்பா அம்மாவாக இருந்தாலும் சரிதான், பிள்ளைகளாக இருந்தாலும் சரிதான், அந்த கருத்து வேறுபாடுகள் ஏற்பட்டு மனவேற்றுமை ஏற்பட்டு ஏதேனும் பிரிவுகள் இருந்திருக்குமே ஆனால் குடும்ப சண்டைகள், குடும்ப சச்சரவுகள், விவாகரத்து நிலைமைக்கு வரலாம் கூட நீங்கள் போயிருக்கலாம். கல்யாணம் ஆகி பதினெட்டு வருஷம் ஆகுது, இருபது வருஷம் ஆகுது, அல்லது கல்யாணம் ஆகி பத்து வருஷம் ஆகுது சாமி, இப்போ தான் திடீர்னு என்னமோ அது பிரிஞ்சு போகக்கூடிய வாய்ப்புகள் இப்போ தான் அமையுது. அப்போ கல்யாணம் ஆகி ரொம்ப நாள் ஆயிருக்கும், இப்போ வந்து அது பிரிஞ்சு போகக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படும். இது எல்லாத்துக்கும் காரணம் அந்த கால நேரங்கள். அப்படி கால நேர பிரச்சனைகள் இருக்குமே ஆனால் கவலை வேண்டாம் எனதருமை ரிஷபராசி நேயர்களே. குடும்பத்தில் மகிழ்ச்சி, குடும்பத்தில் ஒற்றுமை, பிரிந்த உறவுகள் மீண்டும் ஒன்று சேருதல் போன்ற மனசுக்கு சந்தோஷமான நிகழ்ச்சிகள் நடக்கும். இல்லை சாமி, என் மனைவி பிரிஞ்சு போயிட்டாங்க, எங்கள் வீட்டுக்காரர் பிரிஞ்சு போயிட்டாரு, அல்லது வேறொரு மனைவியோடு போயிட்டாரு, இல்லை காதலர்கள் பிரிஞ்சிட்டாங்க, இப்போ இந்த இல்லை பசங்க என்கிட்ட பேச மாட்டேங்குதுங்க, பசங்க ஒழுக்கம் இல்லாமல் இருக்குது, டிசிப்ளின் இல்லாமல் இருக்காங்க, பசங்களால் பெரிய கவலைகள் இருக்குது, வீண்பழி அவமானங்கள் இருக்குது. இந்த மாதிரி குடும்பத்தில் உங்களுடைய குடும்பத்தில் ஏதேனும் கஷ்டங்கள் இருக்குமே ஆனால் கவலை வேண்டாம் ரிஷபராசி அன்பர்களே. குடும்பம் சிறப்பானதாக மகிழ்ச்சியானதாக அமையப் போகிறது. இந்த மாதம் பொதுவாக ரிஷபராசிக்கு வளர்ச்சிக்கான மாதம். நீங்கள் எந்த மாதிரியான கஷ்டத்தில் இருந்தாலும் சரிதான், வருமானமாக இருக்கலாம், வளர்ச்சியாக இருக்கலாம், வாழ்க்கையாக இருக்கலாம், வேலை வாய்ப்புகளாக இருக்கலாம், உத்தியோகமாக இருக்கலாம், வேலை சரியில்லாமல் இருக்கலாம். அப்போ நீங்கள் எந்த மாதிரியான கஷ்டத்தில் இருந்தாலும் ரிஷபராசி நேயர்களே, இந்த மாதம் கஷ்டங்கள் விலகக்கூடிய மாதமாக அமைகிறது. துன்பங்கள் நீங்கி மகிழ்ச்சிகள் பெருகக்கூடிய மாதமாக அமைகிறது.
பொதுவாக ரிஷபராசி நேயர்களே, உங்களுடைய துன்பத்திற்கு உங்களுடைய ஊழ்வினை கர்மா தான் காரணம். ஏன்னா நம்ம தினந்தோறும் ரிஷபராசி அன்பர்களை சந்திக்கிறோம், பெரிய பெரிய மனிதர்களை சந்திக்கிறோம், நல்ல பிஸ்னஸ் மேலே பெரிய ஒரு தொழில் அமைப்புகளில் இருக்கக்கூடியவங்களை நாம் சந்திக்கிறோம், தொழில் நிறுவனங்கள் எத்தனையோ கம்பெனி போய் நம்ம பரிகாரங்கள் செஞ்சு வைக்கிறோம். பெரிய பெரிய தொழில் நிறுவனங்கள் அவங்கெல்லாம் கூட இந்த ரிஷபராசியாக இருக்கிறாங்க. இந்த வாஸ்து குறைபாடுகள் இதெல்லாம் கூட நம்ம சரி பண்ணி வைக்கிறோம். அப்போ இதிலிருந்து நமக்கு என்ன தெரியுது அப்படின்னாக்கா, ரிஷபராசி என்பவர்கள் ரொம்ப துன்பத்தில் ஒரு கஷ்டப்படக்கூடிய சூழ்நிலையில், அல்லது வருமானம் குறைவு, டிரான்சாக்ஷன்ஸ் குறைவு, பிஸ்னஸ் குறைவு, இது போன்ற சங்கடங்களிலே ரிஷபராசி அன்பர்கள் இருக்கிறார்கள். ஆனால் கவலை வேண்டாம் ரிஷபராசி அன்பர்களே, இந்த மாதம் சிறப்பான மாதமாக அமைகிறது. உங்களுடைய கஷ்டங்கள் விலகி மன மகிழ்ச்சியாக இருக்கக்கூடிய ஒரு மாதமாக அமைகிறது. சரி, தொழில் அமைப்புகள் எப்படி சாமி இருக்கு? தொழில் அமைப்புகளை பொறுத்தவரையில் தொழில் அமைப்புகள் சிறப்பானதாக உள்ளது. அது உள்நாடாக இருந்தாலும் வெளிநாடாக இருந்தாலும் நீங்கள் எங்கே தொழில் செய்யக்கூடியவங்களாக இருந்தாலும் தொழில் அமைப்புகளில் ஒரு நல்ல நிலையான வருமானம் வரக்கூடிய வகையிலே அமைகிறது. எனதருமை ரிஷபராசி நேயர்களே, தொழில் தொடங்கிட்டோம் சாமி, தொழில் தொடங்கிட்டோம், ஆனால் வந்து கொஞ்சம் லாஸ் இருக்குது, இதை அப்படியே கண்டினியூ பண்ணலாமா இல்லை நிப்பாட்டிடலாமா, இந்த மாதிரியான சந்தேகங்கள் இருக்குமே. ஆனால் அதெல்லாம் உங்களுடைய பிறப்பு ஜாதகம்தான் பேசும். அல்லது நல்ல கம்பெனி போயிட்டு இருந்தது சாமி, நல்லாவே போயிட்டு இருந்தது, தப்பே கிடையாது, திடீர்னு பார்த்தீங்கன்னா டவுன் ஆயிடுச்சு, பிஸ்னஸே இல்லை. அப்போ ஏதேனும் ஒரு திருஷ்டிகள் காரணமாக இருக்குமா? அக்கம் பக்கத்தில் இதை வியாபாரம் பண்ணக்கூடியவங்க கடைக்காரங்களுடைய பிரச்சனையாக இருக்குமா? இல்லை ஹவுஸ் ஓனர் ப்ராப்ளமாக இருக்கிறோமா? இல்லை வந்து ஏதேனும் போட்டி பொறாமைகள் இருக்குமா? அல்லது எல்லாத்துக்கும் மேலே ஏதேனும் செய்வினை கோளாறுகளாக இருக்குமா என்று பயத்துடன் இருக்கக்கூடிய ரிஷபராசி நேயர்களே, தொழில் அமைப்புகளில் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். உங்கள் பிஸ்னஸில் நீங்கள் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். திருஷ்டிகள் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் உண்டு. அப்படி ஏதேனும் திருஷ்டிகள் ஏற்படுமே ஆனால் உடனடியாக அந்த இடத்துல ஒரு ஹோமம், ஒரு அஸ்திர ஹோமம் அல்லது வேறு ஏதேனும் ஒரு குறிப்பிட்ட சில ஹோமங்கள் செய்து கொள்வது சிறப்பு ரிஷபராசி நேயர்களே. அதுக்கு அடுத்தபடியாக வேலை வாய்ப்புகள். வேலை வாய்ப்புகளை பொறுத்தவரையில் ரிஷபராசி நேயர்களே, வேலை வாய்ப்புகள் அதிகரிக்கும். வேலையில் நல்ல முன்னேற்றங்கள் இருக்கும், வருமானங்கள் அதிகரிக்கும், தொழில் அமைப்புகள் சிறப்பானதாக இருக்கும், வெளிநாடு செல்வதற்கான வாய்ப்புகள் உருவாகிறது. எனதருமை ரிஷபராசி நேயர்களே. அப்போ வேலையை பொறுத்தவரையிலும் அற்புதமாக இருக்கும், நல்ல வளர்ச்சி இருக்குது, நல்ல ப்ரமோஷன்ஸ் இருக்குது, எல்லாமே இருக்குது சாமி. ஆனால் எனக்கு அமையலை, எனக்கு ப்ரமோஷன்ஸ் இருக்குமானா நிச்சயமாக உங்களுக்கு ஒரு அங்கீகாரம் கிடைக்கும்.
நல்ல ஒரு நேம் ரெகக்னைஸ் கிடைக்கும். கவலை வேண்டாம் ரிஷபராசி நேயர்களே. அதே போலத்தான் திருமண யோகங்கள். திருமண யோகத்தை பொறுத்தவரையில் ரிஷபராசி நேயர்களே திருமண யோகங்கள் கைகூடும். முதல் திருமணம், இரண்டாவது திருமணம், தடைப்பட்ட திருமணம், தள்ளி போன திருமணம் மற்றும் காதல் திருமணங்கள், இதில் என்ன தடைகள் ஏற்பட்டிருக்குமே ஆனால் திருமண தடைகள் விலகி திருமண யோகங்கள் கைகூடக்கூடிய காலமாக அமைகிறது. அதே போல இரண்டாவது திருமணம், வயோதிக திருமணம், காலம் தாழ்ந்த திருமணங்கள், குழந்தை பாக்கியங்கள், கல்யாணம் ஆகி எட்டு வருஷமாகுது, பத்து வருஷமாகுது, ஐவிஎஃப்னா ரெண்டு மூணு வாட்டி ட்ரை பண்ணிட்டேன் சாமி, எனக்கு கிடைக்கல. அப்போ அந்த மாதிரி குழந்தை பாக்கியத்திற்கான பிரச்சனைகள் இருக்குமே ஆனால் அந்த குழந்தை பாக்கியத்தின் பிரச்சனைகள் விலகி நல்ல முறையில் குழந்தை பாக்கியம் பெறக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படுகிறது. அதே போல் பொண்ணுக்கு முப்பது வயசாகுது, முப்பத்தஞ்சு வயசாகுது, பொண்ணுக்கு இன்னும் கல்யாணம் ஆகலை, மாப்பிள்ளை கிடைக்கல, கவலை வேண்டாம் ரிஷபராசினியர்களே, திருமண யோகங்கள் கைகூடும். நிறைய நம்ம வெளிநாடுகள்லேருந்து பார்க்குறோம், திருமண யோகங்கள் கைகூடும். ஆட்டிசம் ப்ராப்ளம் இருக்குது பசங்களுக்கு, பிறப்புள்ள ஜென்ம ஜென்மாந்தரத்தில் செய்த பாப புண்ணியங்கள் அடிப்படையில் இந்த ஆட்டிசம் இருக்கக்கூடிய குழந்தைகளாக பிறந்துருது. அப்போது ஆயுள் ஆரோக்கியத்தில் அதிக அக்கறை, அதிக கவனம் செலுத்த வேண்டும் ரிஷபராசி நேயர்களே. ஹெல்த் இஷ்யூஸ் வராமல் நீங்கள் பார்த்துக்கணும். அதுக்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னாக்கா கடன் சுமைகள், கடன் பிரச்சனைகள், வம்பு வழக்குகள், சொத்து தகராறுகள், மெயினாக கடன் சுமைகள், கடன் பிரச்சனைகள், வம்பு வழக்குகள். இந்த வம்பு வழக்குகள் பொறுத்தவரையில் ரிஷபராசினியர்களை இந்த மாதம் உங்களுக்கு ஃபேவரபுளான ஜட்ஜ்மெண்ட்ஸ் வருவதற்கான வாய்ப்புகள் உள்ளது. அதே போல் செய்வினை கோளாறுகள் இருக்குமே ஆனால் அந்த செய்வினைகள்லாம் விலகி நல்வினைகள், தீவினைகள் விலகி நல்வினைகள் அதிகரிக்கக்கூடிய மாதமாகவும் இந்த மாதம் அமைகிறது. குறிப்பாக கடன் சுமைகள், கடன் பிரச்சனைகள், வம்பு வழக்குகள், மான அவமானங்கள், இந்த மாதிரியான பிரச்சனைகள் இருக்குமே ஆனால் கவலை வேண்டாம் ரிஷபராசினியர்களே, அவையெல்லாம் கூட விலகக்கூடிய மாதமாக அமைகிறது. ஒரு சில நேரங்களில் நீங்கள் எடுக்கக்கூடிய ஒரு முட்டாள்தனமான மு முடிவுகள் உங்களையும் உங்கள் குடும்பத்தாரையும் உங்களுடைய எதிர்காலத்தையும் பாதிக்க பாதிப்படைய செய்கிறது. எனவே பதறிய காரியம் சிதறி போகும் என்பதை மனதில் வைத்துக்கொண்டு எதையும் கொஞ்சம் நிதானமாக செயல்படுவது சிறப்பு ரிஷபராசி நேயர்களே. அப்போ நிறைய விஷயங்கள் நம்ம பேசிக்கிட்டே போகலாம். ஸோ உங்களுக்கு என்ன கேள்வி, உங்களுக்கு என்ன நடக்கணும் அப்படிங்கிறத உங்களுடைய பிறப்பு ஜாதகம்தான் பேசும். உங்கள் பிறப்பு ஜாதகத்தை கொண்டு தொடர்பு கொள்ளுங்கள் என்பதை தெரிவித்துக் கொண்டு மீண்டும் வேறொரு அற்புதமான பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, நமச்சிவாயம். ஜெய் வராகி.
Kadavul Arul டிவியை பார்த்தமைக்க நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள Kadavul Arul டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.